இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. புதுசாக பார்த்தீங்கன்னா புத பெயர்ச்சி நிறைய பயிற்சிகள் பார்த்துருக்கோம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது மாதிரி. ஏன் புத பயிற்சி அப்படின்னா, ஒரு கிரகம் உலக அளவில் நிறையா மாறுதல் கொண்டு வருதுன்னா அது இம்பேக்ட் இருக்குன்னா அதை பற்றி முதல்ல மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. இந்த புத பயிற்சி பிறக்கிற காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் மூன்று உங்கள் ராசியை மற்றும் பதினொன்றாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். அப்போ குருபலன் வந்திருக்கு, வியாழ நோக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா, வந்திருக்கு. அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பலன் அளிக்க போகிறார். ஏன் இங்கே வயசு இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இப்போ என்ன பண்ணார், வாங்குறது சீப்பஸ்ட்டு இடத்த வாங்கி நல்லா கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி சேல்ஸ் பண்ணுற அம்சம் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உண்டு. வெளியூர் வருமானம் உண்டு. அதாவது தயாரிக்கிறது ஒரு பக்கம், விற்கிறது ஒரு பக்கம். இப்போ வெளி மாநிலத்தில் வாங்கி இங்கே வைக்கலாம், இல்லை இங்கே தயார் பண்ணி வெளி மாநிலத்தில் வைக்கலாம். அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆனால் அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சு பத்து தொடர்பு வந்தால் கலைத்துறையில் கோலூச்சும் சூழ்நிலை உண்டு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நிறைய பேர் இந்த சீரியலில் இருக்கிறவங்க இதாக இருக்காங்க, ஹீரோவாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷன் மாதிரிலாம் வர வாய்ப்பு உண்டு. ரைட் சார், அரசியல் எனக்கு இருக்கா இல்லையா? மகர ராசிக்கு பொதுவாகவே பார்க்கும் பொழுதுங்க உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சூரியனாக வரும் பொழுது லக்ன அடிப்படையில் பார்த்து தான் நம்ம போடுவோம். லோக்கல் பாடி எலெக்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். பெரிய பதவிகள் அந்த மாதிரிலாம் போகும் பொழுது சூரியன் எந்த இடத்துல நிற்கிறார், எட்டாம் அதிபதி எந்த இடத்துல நிற்கிறாரு, கோணத்தில் நிற்கிறாரா, திரிகோணத்தில் நிற்கிறாங்களா? அப்போ அந்த புதனை பற்றி வருவோம். புதன் இந்த காலகட்டத்தில் வக்ரம் தான் புது ஃபோன் வாங்க வச்சிரும். ஃபோனில் ஏதோ தொந்தரவு வந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோன் டெலிகம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது கவனம். பேங்க்கு பேங்க் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷனில் ஒன்றுக்கு ரெண்டு டைம் வெரிஃபை பண்ணணும். வண்டி வாகனங்கள் பார்க்கிங் இதெல்லாம் பாருங்கள். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது ரினியூவல் பண்ணுறதை பாருங்கள். ஆக நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பாஸ்போர்ட்டு, வீசா இதில் கவனம். இந்த வேலையில் ஒன்றை விட்டுட்டு இன்னும் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படிங்கிறது சரியான காலகட்டம் அல்ல. வேலையில் இருந்துக்கிட்டே பண்ணணும். கடன் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கடன் திருப்பி ஏன் சொல்கிறேன்னா இதில் தான் இப்போ சிக்கல் வருகிற காலகட்டம். கிரெடிட் கார்டு பயன்படுத்த வேண்டாம். உங்கள் அஞ்சாம் அதிபதி பத்தில் நல்லா இருக்கலாம். குழந்தை நிறைய பேர் குழந்தையில குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. குழந்தையை தத்து கொடுக்க வேண்டும் வேண்டி இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கிறது. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான புத பெயர்ச்சி. புதுசாக பார்த்தீங்கன்னா புத பெயர்ச்சி நிறைய பயிற்சிகள் பார்த்துருக்கோம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது மாதிரி. ஏன் புத பயிற்சி அப்படின்னா, ஒரு கிரகம் உலக அளவில் நிறையா மாறுதல் கொண்டு வருதுன்னா அது இம்பேக்ட் இருக்குன்னா அதை பற்றி பேசியாகணும். என்றால் புதன் என்ற கிரகம் உச்சம் பெற்று துலாத்துக்கு பின்னர் பயிற்சி வர்றார். துலாத்துக்கு வந்த உடனே அங்கே ஒரு பரிவர்த்தனை யோகம். மீண்டும் விருச்சிகத்துக்கு வந்து பகை கிரகமான செவ்வாயோட கூட்டு.
சரி, அங்கே தான் இருக்கேன்னு பார்த்தா மீண்டும் வக்ரம் பெற்று துலாத்துக்கே வந்துடுறார். ஒரு கிரகம் மாறி மாறி ரிப்பீட் அடிக்கும் பொழுது உலக அளவில் நிறைய மாறுதல். புதன் ஒன்று தான் ஒப்பந்தம், டாக்குமெண்ட்டு, இணைந்து செல்லுதல், வித்தைக்காரகன், இது டெக்னாலஜி பேஸ் பண்ணி இருக்கிற விஷயங்கள், ஒப்பந்தங்கள் அனைத்தும், டிரான்சாக்ஷன் அனைத்துமே எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ரைட், இப்போ உலக அளவில் ஒரு மாறுதல் இருக்குன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. மகர ராசிக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மகர ராசிக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. இந்த புதப்பயிற்சி பிறக்கிற காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற கிரகம் மூன்று உங்கள் ராசியை மற்றும் பதினொன்றாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். அப்போ குருபலன் வந்திருக்கு, வியாழ நோக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்போம் இல்லையா? வந்திருக்கு. அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பலன் அளிக்க போகிறார். ஏன் இங்கே வயது எடுக்கிறோம்னா, குருபலன் வந்துருச்சு கல்யாணம் ஆகுதுன்னு அறுபது வயசுக்கு சொல்ல முடியுமா? இல்லை ஆறு வயசு குழந்தைக்கு சொல்ல முடியுமா? யாருக்கு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி தசாபுத்திகளும் சேர்ந்து காம்பினேஷனில் நமக்கு பலாபலன் அளிக்க போகுது. ஃபஸ்ட்டு இந்த புத பயிற்சி ஒன்பதாம் அதிபதி இந்த ராசி தாங்க. ஒன்பதாம் அதிபதி அவரே ஆறாம் அதிபதி. ஃபஸ்ட்டு இந்த ராசியை ஒன்று தெளிவாக இருந்துக்கணும். வேலை அப்படிங்கிற போயிட்டுருக்குறாங்க. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் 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 கவனம். ஆல்ரெடி வேலையில் கவனமாக தாங்க இருக்கோம். ஆல்ரெடி வேலை இல்லைங்க, ஆல்ரெடி வேலை இப்போ தாங்க மாற்றணும். இத்தனை விஷயம் நடந்திருக்கு இல்லையா? இப்போ வேலை என்ற இடத்துல பண்ணதை ரிப்பீட் பண்ணுற மாதிரி வந்துடும். ஆல்ரெடி வேலை இல்லாதவங்க திருப்பி அதே கம்பெனி கூப்பிட நடக்கும். ஒரு வேலை வேணான்னு வெளியே வந்தவங்க அதே மாதிரி இருக்கிற இன்னொரு கம்பெனியில் கிடைக்கும். ஒரு நாடை விட்டு இன்னொரு நாடுக்கு வந்தவங்க அந்த நாட்டில் திருப்பி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அப்படி இருக்கும். அப்போ ஒரு வேலை வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அப்படியே திருப்பி ரிப்பீட் ஆகிற சூழ்நிலை வருது. இப்போ தான் சார் வெளிநாட்டில் இருந்தேன், உள்நாட்டுக்கு வரலான்னு வந்தேன், திருப்பி வெளிநாட்டுக்கு போனால். பொதுவாகவே இந்த வேலை என்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். இதில் இந்த மகர ராசி ஒரு சிலர் கடன் வாங்கிட்டு படுற பாடு இருக்கே, அதாவது ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கி வட்டி வாங்கி வட்டி கட்டி இந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் தவிர்த்துடணும். ரைட். பொதுவாக அந்த மகராசி ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டு போவோம். எடுத்தோடனே நெகட்டிவ். இந்த மகராசிக்கு நல்ல இன்னொரு நல்ல விஷயம், இந்த இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்போ தான் பூர்த்தியாக இருக்குது. வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட எலக்ட்ரிக் சாதனங்கள் நடக்குது. கமிஷன் வகையில் வருமானம் வருகிற காலகட்டங்கள் உண்டு. இந்த நேரத்தில் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று செல்லும். இதெல்லாம் நல்ல பலன். இந்த வே டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டதில் பார்க்கணும். உங்களுக்கு எந்த ஒரு பத்திரம் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை திருத்தம் பண்ணணும், மாற்றம் பண்ணணும்னா சரியான காலகட்டம் செஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். ரைட். இந்த ராசிக்கு திருமணம் இருக்கா? திருமணம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா திருமண வயதுடைய ஆண் பெண் இருவருக்கும் ஏழில் இருக்கிற குரு பகவான் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி முழுச்சுவர் உச்சம் பெற்று இது கொஞ்ச காலகட்டத்தில் இருக்கும். மீண்டும் ஜூன் ஜூலையில் அடுத்த வருஷம் இந்த காலகட்டத்தில் இப்போ அந்த திருமணம் நடக்குமா? நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. மகர ராசிக்கு நான் பொதுவாகவே ராகு கேது பரிகாரங்கள் கொடுக்கப்படுது. ஜாதக ரீதியாக இருக்கிற கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் ராகும் எட்டில் கேது இருப்பதால் ராகு கேது பரிகாரங்கள் கொடுக்கப்படுது. அதை பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். அப்போ கூட்டு ராகு கேது பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணிக்கணும். ஒன்றே ஒன்று மட்டும் இந்த பெண்களாக இருக்கிறவங்க ஒன்று கவனிச்சுக்கணும். மகர ராசி சார் பத்திரிக்கை அடிச்செல்லாம் கொடுத்துட்ருக்கோம், இப்போ லைட்டாக கருத்து வேறுபாடு வருது. கணவன் மனைவி இந்த பேசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு வர்றது நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்குறோம். நான் மகராசி வரவங்களுக்கு ஃபஸ்ட்டே சொன்னேன், ரொம்ப தாம் மேரேஜை ரொம்ப தள்ளி போடக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் உறுதிப்படுத்திட்டு தான் பத்திரிக்கை அடிக்க சொன்னது பல பேர்த்துக்கு. நானே ரீசெண்டாக நான் சொன்னதில் ஒரு சிலர் இப்போ தான் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொஞ்சம் ஒத்து வரல போல் இருக்கே, பத்திரிக்கை அடிக்க வந்துட்டோம் அப்படின்னு மாறுதல் இருக்குது. அப்போ ஜாதக ரீதியாக பார்த்து நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியது உண்டு. ஏனால் இந்த கால சூழ்நிலை மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாளணும். பெற்றோர்கள், மகர ராசியோர் பெற்றோர்கள், இந்த ராசிக்காரங்க கவனம். ரைட். கூட்டு சம்மந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் சம்மந்தப்பட்ட பெரிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிச்சுட்டு பண்ண வேண்டிய காலகட்டங்கள். ரைட். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு பேசுவோம். பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன் இப்போ தான் விடிஞ்சு வரார். கேதுக்கிட்ட மாட்டி நீச்சம் பெற்று இப்போ தான் தன் சொந்த வீட்டுக்கு வரார். பிஸ்னஸை விருத்தி பண்ணலாம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தனித்து பண்ணுவதில் ரொம்ப சிறப்பு. கூட்டுனா ஜாதகம் பார்த்து தான் பண்ணணும். பிஸ்னஸில் பெண்கள் சம்மந்தப்பட்ட அலங்காரம் உள்ள கலைத்துறை சம்மந்தப்பட்ட மீடியா இது அனைத்தும் சக்ஸஸ். டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. டெக்ஸ்டைல், ட்ராவல்ஸ், இன்டீரியர் சூப்பராக இருக்குது. இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இப்போ என்ன பண்ணார்? வாங்கிறது சீப்பஸ்ட்டு இடத்த வாங்கி நல்லா கொஞ்சம் வேல்யூ ஆட் பண்ணி சேல்ஸ் பண்ணுற அம்சம் உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உண்டு. வெளியூர் வருமானம் உண்டு. அதாவது தயாரிக்கிறது ஒரு பக்கம், விற்கிறது ஒரு பக்கம். இப்போ வெளி மாநிலத்தில் வாங்கி இங்கே வைக்கலாம், இல்லை இங்கே தயார் பண்ணி வெளி மாநிலத்தில் வைக்கலாம். அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆனால் அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் அஞ்சு பத்து தொடர்பு வந்தால் கலைத்துறையில் கோலூச்சும் சூழ்நிலை உண்டு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். நிறைய பேர் இந்த சீரியலில் இருக்கிறவங்க இதாக இருக்காங்க, ஹீரோவாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அடுத்த ப்ரொமோஷன் மாதிரிலாம் வர வாய்ப்பு உண்டு. ரைட் சார், அரசியல் எனக்கு இருக்கா இல்லையா? மகர ராசிக்கு பொதுவாகவே பார்க்கும் பொழுதுங்க, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சூரியனாக வரும் பொழுது லக்ன அடிப்படையில் பார்த்து தான் நம்ம போடுவோம். லோக்கல் பாடி எலெக்ஷன் இந்த மாதிரிலாம் இருக்கும். பெரிய பதவிகள் அந்த மாதிரிலாம் போகும் பொழுது சூரியன் எந்த இடத்துல நிற்கிறார், எட்டாம் அதிபதி எந்த இடத்துல நிற்கிறாரு, கோணத்தில் நிற்கிறாரா திரிகோணத்தில் நிற்கிறாங்களா பார்க்கணும். கேந்திரத்தில் இருந்தால் நான் கொஞ்சம் யோசிப்போம். கேந்திரம் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல உச்சம் பெற்று நிற்கும் பொழுது அது தன்மை வேறு. அப்போ பார்த்து தான் முடிவெடுக்க வேண்டும். இது ஓகே. ரைட். இப்போ இதே இது இடம் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட நிறைய பேருக்கு ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட நின்று போன ப்ராப்பர்ட்டி மீட்டெடுத்து கண்டி பண்ணியிருக்காங்க, ப்ராப்பர்ட்டி முடிச்சிருக்காங்க. வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது நிறைய ரிஸ்க் எடுக்கிறாங்க, அது கால்குலேட்டிவ் ரிஸ்க்காக இருந்திருக்காங்க. இப்போ மாணவர்கள் மாணவர்களுக்கு தான் கோல்டன் டைம். ஏன்னா அவங்க ராசிக்கு நாலாம் அதிபதி பதினொன்றில் பயணிக்கும் காலகட்டம். அப்போ மாணவர்கள் நிறைய பேர் பார்த்திங்கன்னா படிப்பில் அதிக ஆர்வங்கள் கவனங்கள் செலுத்தக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு, பார்க்கலாம். சரி, ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வயதானவங்களுக்கு ஒரு கேள்வி வந்துடும், இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட பொதுவாகவே ஆறில் ஏழில் கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட அனுபவிக்கும் மகர ராசி. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறனால அந்த மல மலச்சிக்கல்கள், வயிறு சம்மந்தப்பட்டது, இந்த சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் மாறி மாறி வந்துட்டுருக்கும். இதில் கவனம் தேவை. பொதுவாகவே இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு விநாயகருக்கு நல்லா பார்த்துக்கங்க, விநாயகருக்கு ஒரு அபிஷேகங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள் வழிபாடு போயிட்டு வந்துடலாம். இவங்களுக்கு இந்த உடம்புல கொழுப்பு கட்டிகள் சம்மந்தப்பட்டது இருந்தாலும் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய கால சூழ்நிலை உண்டு. செவ்வாய் பகவான் இப்போ தான் வந்தார், அதனால் இத்தனை நாளாக தான் பிளட்டோட கவுண்ட்லாம் மாறுதல் ஏற்பட்டிருக்கும், இதை பார்த்துக்கங்க. பட் பெரிய இந்த கோச்சார ரீதியாக பெரிய தாக்கத்தை கொடுக்கல. இப்போ அந்த புதனை பற்றி வருவோம். புதன் இந்த காலகட்டத்தில் வக்ரம் இப்போ தான் புது ஃபோன் வாங்க வச்சிரும். ஃபோனில் ஏதோ தொந்தரவு வந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபோன் டெலிகம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது கவனம். பேங்க்கு பேங்க் சம்மந்தப்பட்ட டிரான்சாக்ஷனில் ஒன்றுக்கு ரெண்டு டைம் வெரிஃபை பண்ணணும். வண்டி வாகனங்கள் பார்க்கிங் இதெல்லாம் பாருங்கள். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது ரினியூவல் பண்ணுறதை பாருங்கள். ஆக நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க பாஸ்போர்ட்டு, வீசா இதில் கவனம். இந்த வேலையில் ஒன்றை விட்டுட்டு இன்னும் ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படிங்கிறது சரியான காலகட்டம் அல்ல. வேலையில் இருந்துக்கிட்டே பண்ணணும். கடன் சம்மந்தப்பட்டது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கடன் திருப்பி ஏன் சொல்கிறேன்னா இதில் தான் இப்போ சிக்கல் வரைகிற காலகட்டம். கிரெடிட் கார்டு பயன்படுத்த வேண்டாம். உங்கள் அஞ்சாம் அதிபதி பத்தில் நல்லா இருக்குன்னா குழந்தை நிறைய பேர் குழந்தையில குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. குழந்தையை தத்து கொடுக்க வேண்டும் வேண்டி இருக்கிற நல்லபடியாக இருக்கிறது. இந்த திருப்பதி கோயில்கள் வழிபாடு செய்ய சரியான காலகட்டமாக உண்டு. அஞ்சு பத்து தொடர்பு திருப்பதி சம்மந்தப்பட்டதால் நல்லாயிருக்கும். சுக்கிரன் கலாச்சாரங்கள் அப்படி சுக்க திருப்பதி போக முடியலன்னா ஸ்ரீரங்கம் கூட போய்க்கலாம். ஒரு சிலருக்கு இதே அந்த சுக்கிர பகவான் கூட அந்நிய கிரகங்கள் சம்மந்தப்படும் பொழுது நான் கேரளா இருக்க பத்மநாப சாமி கோயில்கள் நீர்நிலையெல்லாம் சம்மந்தப்படும் போது கொடுத்துருக்கு, சக்ஸஸ் ஆகிட்டுருக்கு. ஆக இது கொஞ்சம் டெவலப் ஆகிற காலகட்டங்கள். டாக்குமெண்ட் விஷயங்கள் எல்லாம் கவனம், மற்ற எல்லா விஷயத்திலும் சக்ஸஸ். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.